இப்போட்டியை துவக்கி வைக்க இப்போட்டிற்கு முதல் மற்றும் இரண்டாம் பரிசினை வழங்கி ஹாப்பி ஹோம்ஸ் என்ற நிறுவனத்தின் மூலம் எங்களுக்கெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை மகிழ்ச்சிகரமான ஆண்டாக மாற்றிய ஹாப்பி ஹோம்ஸின் நிறுவனர் மதிப்பிற்குரிய ஐயா அருண்பால் மற்றும் இயக்குனர் மதிப்பிற்குரிய அண்ணன் சுரேஷ் அவர்களை இப்போட்டியை துவக்கி வைக்க அன்புடன் ஆடுகளத்திற்கு அழைக்கின்றோம்.
K A K C Salem உள்ள வாங்க sir please.
சிறப்பு அழைப்பாளர்களுக்கு வழிவிட்டு உதவுமாறு பார்வையாளர்களை கேட்டுக்கொள்கின்றோம். ஹாப்பி ஹோம்ஸின் சேர்மேன் மிஸ்டர் மதிப்பிற்குரிய ஐயா கஜேந்திரன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். ஹாப்பி ஹோம்ஸ் திருப்பூர் பிரான்ச் இருந்து வருகை புரிந்துள்ள மதிப்புக்குரிய ஐயா செந்தில் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
K A K Salem, K A K C Salem Arjun, Arjun.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த குடியாத்தத்தில் நடக்கக்கூடிய இந்த விளையாட்டுப் போட்டியில் உண்மையிலே ஆச்சரியப்படும்படியாக இந்த முத முறையாக ஹாப்பி ஹோம் வந்து விளையாட்டுத் துறையில் நாங்கள் பங்கேற்கிறோம். இருபத்தாறு வருஷ காலமாக நாங்கள் வந்து ஹாப்பி ஹோம் மூலியமாக இல்லாத ஏழை எளிய மக்களை நாங்கள் தத்தெடுத்து அந்த மக்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம் எல்லாவற்றையும் நாங்கள் இலவசமாக கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். ஒரு பத்து நாளைக்கு முன்பாக தான் அறம் செய்யும் கரங்கள் அனிதா இரவு பாடசாலை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம்.
அவங்க செய்கிற எல்லா சேவைகளையும் நாங்கள் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டோம். ஸோ நாங்களும் ஹாப்பி ஹோம் மூலியமாக நாங்கள் இணைஞ்சு இனி வரக்கூடிய காலங்களில் அறம் செய்யும் கரங்களுக்கும் அனைத்து இரவு பாடசாலைக்கும் ஹாப்பி ஹோம் மூலியமாக எல்லா நலத்திட்ட உதவிகளும் கொடுக்கறதுக்காக இன்றைக்கி முதல் காரியமாக இன்றைக்கி இந்த விளையாட்டு போட்டியில் கலந்துருக்கிறோம். ஏன்னா அவர் திருமலையை நினைக்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவர் வந்து பார்க்கும்போது எங்களுடைய மக்களுக்கு, எங்களுடைய மண்ணு சார்ந்த ஏழை ஜனங்களுக்கு, இல்லாத ஏழை பிள்ளைகளுக்காக இலவச கல்வியை நம்ம கொடுக்கணும். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் சென்று இந்த இலவச கல்வியையும் விளையாட்டுத்துறையில் இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு உண்டான எல்லா நன்மையும் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு அவர் ரொம்ப வேண்டி கேட்டார். அவர் மூலியமாக தமிழ்நாடு முழுவதும் ஹாப்பி ஹோம் வந்து இந்த இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி செய்யவும், இல்லாத குடும்பங்களுக்கு நன்மை செய்யவும் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இங்கே இருக்கிற மக்கள் ஆதரவை பார்க்கும் பொழுது அவர் எந்த அளவுக்கு அவர் இந்த மண்ணில் உழைச்சிருப்பார், எந்த அளவுக்கு அவர் இங்கே இல்லாத ஏழைகளுக்கு உதவி இருப்பார்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, மிகுந்த சந்தோஷம்.
அர்ஜுன் உள்ள வாங்க சார்.
இந்த முறை நாங்கள் முதல் பரிசும் இரண்டாவது பரிசும் ஹாப்பி ஹோம் மூலியமாக நாங்கள் வழங்கிட்டு இருக்கிறோம். அடுத்த வருடம் இந்த விளையாட்டு போட்டியை ஹாப்பி ஹோமே நடத்தும் அப்படின்றத நாங்கள் சந்தோஷமாக நாங்கள் சொல்லிக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியா, ரொம்ப சந்தோஷம்.
வாங்க சார், வாங்க சார். அர்ஜுன், நீ கேட்டுக்கோ, டைம் ஆயிடுச்சு பார். வா வா
கே கே சேலம் அணியினரை உடனடியாக ஆடுகளத்திற்கு அழைக்கின்றோம்.
அர்ஜுன்,
கே கே சி சேலம் அணியினரை உடனடியாக அன்புடன் அழைக்கின்றோம். அந்தியூர் சக்தி பிரதர்ஸ் அணியினர் ஆடுகளத்தை அலங்கரித்த நிலையில் இதோ நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் அனல் மிகுந்த இறுதிப் போட்டி, தமிழ்நாட்டின் தலை சிறந்த இரண்டு அணிகள் மோதும் பார்வையாளர்களின் கண்களுக்கு மாபெரும் விருந்தாக அமையும் மாபெரும் இறுதிப் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் கே ஏ கே சி சேலம் அணியின் வருகையில் ஆரம்பமாகிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உள்ள வாங்க சார். அர்ஜுன் சார், கேஏகேசி.
ஆண்டுதோறும் நாங்க போட்டி நடத்தும் போது கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு கேம்ப் மாட்டிக்கும், டிசம்பர் மாசம் எண்டில், ஜனவரி மாசம் ஸ்டார்டிங்ல. ஸோ அந்த வகையில சௌந்தர்யா, கார்த்திகா, சுஜி, புவனா சிஸ்டர் இவங்க எல்லாமே கேம்ப்ல போய் லாக் ஆயிடுறாங்க. எங்க மேட்ச் வந்து சிம்பிளா முடிஞ்சிடும். ஆனா இந்த ஆண்டு எங்க போட்டிக்கு முன்னாடியே யாரோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பெரிய உதவியால பாப்பாங்க போகும்போது ஃப்ளைட்ல போயிட்டாங்க, வரும்போது மட்டும்தான் ட்ரெயின்ல வந்தாங்க. ஸோ அந்த வகையில் எங்க போட்டிக்கு இவங்க விரைந்து தமிழ்நாட்டிற்கு வந்து தயாரில் வருவாங்களோ, ஒருவேளை ஒட்டன்சத்திரம் மேட்சுக்கு ஓய்வில் இருந்துருவாங்களோன்னு சொல்லி நாங்கள் பயந்து பயந்து இருந்தோம். ஆனால் இது எல்லாத்தையும் தட்டி தூக்குற மாதிரி மிட் நைட்ல பத்தரை மணிக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ், உங்க போட்டிக்கு நாங்கள் வரேங்க, ரெண்டு டீமா வரேங்க, கண்டிப்பா கலந்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்ட தமிழ்நாட்டின் தலை சிறந்த பயிற்சியாளர் விளங்கிக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பயிற்சியாளர் சகோதரர் சக்தி பிரதர் சுரேஷ் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு முறை பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் விழாக்குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
K இங்க வாங்கம்மா.
கே கே சி சேலம் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டும்.
என்ன சசி வராங்களாப்பா? ஆ, அப்பா சாமி.
இதோ இன்னும் ஓரிரு மணித்துறைகளில் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இறுதிப் போட்டி கே கே சி சேலம் அணியினர் அணிவகு வருகை புரிவதால் பார்வையாளர்களுக்கு வழிவிட்டு உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
Referee Ramesh,
போட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்துள்ள அண்ணன் எம் எஸ் குகான் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
referee Ramesh, Balan Sivaraman umpire, Bala Bala Sivaraman umpire, scorer Saravanan, third raid Sandhya,
வழிவிட்டு உதவுமாறு பார்வையாளர்களை கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது குடியாத்தம் நகர் நடக்கும் மாபெரும் இறுதிப் போட்டிக்கு எங்கள் மண்ணின் மைந்தர் சிவராமன் இறுதிப் போட்டி நடுவராக பங்கேற்பதை நாங்கள்லாம் மகிழ்ச்சி கொண்டு அவரை பாராட்டுகிறோம், வாழ்த்துகிறோம்.
assistant scorer Madan and Vinod.
இறுதி கட்டை எட்டிக் கொண்டிருக்கும் நிலையில் இறுதிப் போட்டியில் மோதும் இரு அணியினருக்கும் வெற்றி வாய்ப்பினை தட்டி முதல் பரிசினை தட்டி செல்ல வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றோம்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். ஆஃபீஸர் சிவராம், எங்க சிவராம் எங்க?
Abhishek Ramesh வாங்க வாங்க வா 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 ரமேஷ் ரமேஷ் இல்லையா? ரமேஷ் எங்க? டைம் ஆச்சு வா. Referee Ramesh, Balan Sivaraman umpires, Saravanan scorer, third raid Sandhya, timer Kokila, assist scorer Vinod and Madan. அப்போ டாஸ் போடு ரமேஷ். டீம் கூப்பிடு கூப்பிடு கூட கூப்பிடுங்க. ஏய் போட ரமேஷ் கொடுப்பா. டீம் கூப்பிடு வந்துட்டாங்க டீமு. டாஸ் போடு சிவராமன். இங்க வாங்கி முதல்ல வாங்கி உனக்கு வேலை இருக்குதா இல்லையா?
இனிதே துவங்கிவிட்டது இறுதிப் போட்டி. இப்போட்டியை துவக்கி வைக்க ஹாப்பி ஹோம்ஸ் நிறுவனர் மதிப்பிற்குரிய ஐயா அருண்பால் அவர்களையும், ஹாப்பி ஹோம்ஸ் இயக்குனர் மதிப்பிற்குரிய அண்ணன் சுரேஷ் அவர்களையும், சேர்மன் ஐயா கஜேந்திரன் அவர்களையும், திருப்பூரிலிருந்து வருகை புரிந்துள்ள மதிப்பிற்குரிய அண்ணன் செந்தில் அவர்களையும் இப்போட்டியை துவக்கி வைக்குமாறு அன்புடன் அழைத்து மகிழ்கின்றோம். இன்னைக்கு ஜனவரி மூணு வீரமங்கை வேலுநாச்சியார் பிறந்த நாள். இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர் சாவித்திரிபாய் பூலேவும் பிறந்த நாள். ஸோ இந்த இரு பெரும் மங்கைகளின் பிறந்த நாளில் இறுதிப் போட்டியை நடத்துவதில் இனிதே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது இரவு பாடசாலை கூட்டமைப்பு மற்றும் அறம் செய்யும் கரங்கள் அறக்கட்டளை. இப்போட்டியினை துவக்கி வைக்க வருகை புரிந்துள்ள மதிப்புக்குரிய ஐயா அருண்பால் அவர்களுக்கு மதிப்புக்குரிய ஐயா ஹாப்பி ஹோம்ஸ் நிறுவனர் அருண்பால் அவர்களுக்கு வேலூர் மாவட்ட அமைச்சர் கபடி கழக தலைவர் துணைத் தலைவர் அண்ணன் ராசி தலித்குமார் அவர்கள் சிறப்பு செய்வார்.
ஹாப்பி ஹோம்ஸினுடைய டைரக்டர் மதிப்பிற்குரிய அண்ணன் சுரேஷ் அவர்களுக்கு தற்போது சிறப்பு செய்யப்படுகிறது. சேர்மன் கஜேந்திரன் சார் அவர்களுக்கு அறம் செய்யும் கரங்கள் தலைவர் அவர்கள் சிறப்பு செய்வார். மற்றும் இரும் இரண்டு பெரும் அணியினரை இறுதிப் போட்டி வரை அழைத்துச் சென்ற பயிற்சியாளர்களுக்கு தற்போது சிறப்பு செய்யப்படுகிறது. ஹாப்பி ஹோம்ஸினுடைய நிறுவனர் ஐயா அருண்பால் அவர்களுக்கு பயிற்சியாளர்கள் சிறப்பு செய்வார். கே கே சேலம் பயிற்சியாளர் ஐயா அவர்களை முன்னிலையில் அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டின் தலை சிறந்த இளம் பயிற்சியாளராக இருந்து கொண்டு ஜூனியர் சீனியர் என்ற இரண்டு பட்டத்தையும் தமிழ்நாட்டின் ஸ்டேட் லெவலில் தட்டி தூக்கி சென்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய தலை சிறந்த பயிற்சியாளர் சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா அவர்களை முன்னிலையில் அழைக்கின்றோம். ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்த ஐயா அருண்பால் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் இறுதிப் போட்டி இனிய துவங்குகிறது.
எல்லாம் திரும்ப ஸ்டேஜ் கூட்டி போய், எல்லாம் ஸ்டேஜ் கூட்டி போய், எல்லாம் ஸ்டேஜ் போயிருங்க சார். விழா குழுவினர்.
ஆ சிறப்பு அழைப்பாளர்களுக்கு வழிவிட்டு உதவுமாறு ரசிகர் பெருமக்களை கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலேயே சொல்லணும்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் உங்கள் அமைதியாலும் உங்கள் ஆரவாரத்தால் மட்டுமே இப்போட்டி இறுதிப் போட்டியை.